ஏன்னா கொஞ்சம் பின்னாடி வாங்க பாப்பா, நின்னாடு நின்னாடு.
அவர் எப்போ வந்தாரா?
புதிய தலைமுறையும் sir sir sir.
டாக்டர் ஐயா வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! புதிய தமிழகம் வெல்லட்டும் வெல்லட்டும், தமிழகம் வெல்லட்டும். வாழ்க வாழ்கவே! எங்கள் சின்னவர் டாக்டர் ஐயா, எங்கள் ஐயா சின்னையா வாழ்க!
மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொடியங்குளம் கிராமம் சரியாக 30 வருடங்களுக்கு முன்பு அன்றைய ஆட்சியாளர்கள் ஏவிவிடப்பட்ட காரணத்தினால் அன்றைய காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து கொடியங்குளம் கிராமத்தை மிகப்பெரிய வன்மத்தோடு தாக்கியனுடைய நினைவாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்று மனித உரிமை மீட்பு நாளாக நாங்கள் அனுசரித்து வருகிறோம். ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி இந்த தாலுகா தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வறட்சிக்கு இலக்கான பகுதி. இந்த பகுதியிலே மிகப்பெரிய அளவிற்கு சமூக கொடுமைகள் அன்றைய காலகட்டத்தில் இருந்தன. அந்த சமூக கொடுமைகளை எதிர்த்து நிற்க முடியாமல் மக்கள் அல்லல் பட்டு கொண்டிருந்தார்கள். கொடியங்குளத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பல பேர் இங்கு இருக்கக்கூடிய சமுதாய கொடுமையிலிருந்து விடுபடவும் வறுமையிலிருந்து விடுபடவும் வெளி நாடுகளுக்கு சென்று பொருள் சேர்த்து வந்து தங்களுடைய கிராமத்தை வலுப்படுத்தினார்கள், வளப்படுத்தினார்கள். அதை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இந்த கிராமத்தை முற்றாக அழித்தொழித்து அடிமைப்படுத்தி அவர்களை தங்களுடைய வயல்களிலே அடிமைகளாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு இந்த கிராமம் அன்றைய காவல்துறையாலும் மாவட்ட நிர்வாகத்தாலும் தாக்கப்பட்டது. ஆனால் அதுவே வேறு விதமாக முடிந்தது. எந்த கிராமத்தை அழித்தொழிப்பதன் மூலமாக ஒட்டுமொத்தமான இந்த மக்களுடைய எழுச்சியை அழித்துவிட முடியும் எண்ணினார்களோ அதன் மூலமாகத்தான் தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்களும் ஆதிதிராவிட மக்களும் பல சமுதாய மக்களும் எழுச்சி பெற்றார்கள், விழிப்புணர்வு பெற்றார்கள். மண்ணுரிமை, மனிதுரிமை, வாழ்வுரிமையை மீட்டெடுவதற்கான போராட்டங்களை துவக்கினார்கள். இன்று இந்த 30 ஆண்டு காலத்தில் இந்த மக்களிடத்தில் ஏற்பட்ட எழுச்சி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அந்த மக்கள் மத்தியிலும் மட்டுமல்லாது தேவேந்திரகுல வேளாளர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொண்டு வந்திருக்கிறது. எனவே இது ஒரு மனித உரிமை மீட்புக்கான மண்ணாக, தினமாக நாங்கள் ஆகஸ்ட் 31ஆம் தேதியை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறோம். அந்த வகையிலே இந்த ஆண்டும் நான் இந்த நிகழ்ச்சியிலே நான் பங்கு பெற்றிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே இருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் 1929க்கு முன்பாகவே அந்த மாஞ்சோலையிலே குடியேறியவர்கள். சட்ட ரீதியாகவும் நியாயப்படியும் அந்த மக்கள் அந்த கிராமங்களிலே வாழ்வதற்கு உரிமை பெற்றவர்கள். ஆனால் 1929க்கு பிறகு அந்த பகுதியிலே தேயிலை தோட்டங்களை போட்ட பிபிடிசி நிர்வாகம் அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை தங்களுக்கு வேலைக்கு அமர்த்தியதோடு மட்டுமின்றி பல கொடுமைகளை புரிந்தார்கள். இப்பொழுது அந்த நிர்வாகம் தன்னுடைய குத்தகை முடிந்து வெளியேறுகின்ற பொழுது இந்த மக்களையும் வெளியேற வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து கொண்டு மிகப்பெரிய அளவுக்கு அவர்கள் மீது வன்முறையை ஏவுகிறார்கள். எனவே அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வுரிமையும் மாஞ்சோலையை மீட்டுத்தர வேண்டும், அவர்களை எந்த காரணத்தை கொண்டும் அப்புறப்படுத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலே நான் வழக்கு தொடுத்திருக்கிறேன். கடந்த 29ஆம் தேதி அந்த வழக்கு நீதிபதிகள் முதல் பெஞ்சிலே வந்தது. நானே ஏறக்குறைய 2 மணி நேரத்துக்கு மேலாக வாதாடி இப்பொழுது அந்த வழக்கு ஃபாரஸ்ட் பெஞ்ச் என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பு அமர்வுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதேபோல் தேசிய மனித உரிமை ஆணையத்திலேயும் டெல்லி சென்று நான் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கும் அந்த மக்களுக்கும் நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல்களை எடுத்து சொல்லியிருக்கிறேன். அவர்களும் விரைவாக ஒரு குழுவாக வந்து மாஞ்சோலையிலே விசாரிக்க இருக்கிறார்கள். அதேபோல் பல அமைச்சர்களுக்கும் நாங்கள் இந்த புகார் அளித்திருக்கிறோம். எனவே ஒட்டுமொத்தத்தில் மாஞ்சோலை மக்களுக்கான விடுதலை நிச்சயமாக கிடைக்கும், அவருடைய உரிமை மீட்டெடுக்கப்படும். தமிழ்நாடு அரசை பொறுத்த மட்டிலும் அவர்கள் ஆங்கிலேயருடைய காலத்திலிருந்து அந்த மண்ணிலே வாழ்கிறார்கள். எனவே அவர்களுடைய உரிமையை அங்கேயே நிலைநாட்ட வேண்டும். அவர்களை சில அதிகாரிகள் சொல்லக்கூடிய தவறான வழிகாட்டுதலுடைய அடிப்படையில் அரசு தவறான நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனவே மாஞ்சோலை மக்களுடைய உரிமையை மாஞ்சோலை நிலைநாட்டுவதற்கு மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும்.
போன்ற பல பழக்கங்கள் வந்து அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்கீங்க?
இதைத்தான் நாங்கள் சொன்னபோது ஒருத்தருமே காது கொடுத்து கேட்டுக்கல.
நாங்கள் 2021 தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து எல்லா மது, போதை, புகை ஒழிப்புக்காக வந்து சிறப்பு மாநாடு போட்டோம், ஊர்வலம் வச்சோம், எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறோம். இதுக்கு பூரண மூல காரணம் என்ன, தமிழ்நாட்டில் வந்து பூரணமான மதுவிலக்கை வந்து அமல்படுத்தினாத்தான் அது துணை தான் எல்லாமே. மது ஒழிஞ்சாச்சுன்னா கஞ்சா ஒளியும், எல்லாமே ஒளியும், சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படும். எனவே நீங்கள் மதுவும் வச்சுட்டு கஞ்சா ஒழிக்கலாம்னு முடியாது. அதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து போதை பழக்கங்கள் மாணவரிடத்தில் வருது, கல்லூரி இடத்துல போகுது, பள்ளி மாணவரிடத்தில் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் காரணமே வந்து இன்றைக்கி எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் எல்லாமே இந்த அரசே வந்து எல்லா விதமான இதையும் விட்டுட்டாங்க, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போயிருக்குது. அதனால் கட்டுப்படுத்த வேணும், அதை வந்து தடை செய்யணும். எனவே எங்கிருந்து துவங்கணும்னா மது ஒழிப்பிலிருந்து தான் துவங்க வேண்டுமே தவிர தனியாக வந்து புகையோ அல்லது வந்து வேறு இது கூட நிறுத்த முடியாது. அதனால் மதுவை ஒழித்தால் பாக்கி எல்லாம் ஒழிக்கிறது ஈஸி.
இப்போ வந்து இறந்துருக்காங்க. இது தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிவாரணம் வந்து 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் இதே மாதிரி விவசாயிகள், அதாவது விவசாயிகள் தற்கொலை பண்ணால் இது வரைக்கும் எந்த ஒரு நிவாரணம் கொடுக்கல. இது வந்து விவசாயிகள் கோரிக்கையாக இருக்குது. எப்படி அப்படின்னா இப்போ வரைக்கும் இன்சூரன்ஸ் ஏறல. அதாவது விவசாயிகளை வந்து மழை இந்த போகிற கடந்த ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னா மழையால் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டு விவசாயிகளை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுருச்சு. ஆனால் இது வரைக்கும் நிவாரணங்கள் ஒன்றும் மத்திய அரசுலேருந்து எதுவும் வரல. ஆனால் கேட்டால் தமிழக அரசு என்ன சொல்கிறாங்க, கையிலிருந்து கொடுத்ததாக சொல்கிறாங்க.
அதாவங்க இங்கே நம்ம பக்கத்தில் வந்து சிவகாசி, விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி, கோயில்பட்டி, சிலுவத்தூர் பகுதிகளில் எண்ணற்ற தீப்பெட்டி தொழிற்சாலை இருக்குது, பட்டாசு தொழிற்சாலை இருக்குது. அங்கே அடிக்கடி நிறைய வந்து விபத்துகள் நடக்குது. ஒவ்வொரு தொழிற்சாலையும் 10 பேர், 20 பேர், 30 பேரெல்லாம் இறக்குறாங்க. தமிழ்நாட்டில் பல இடங்களில் இது போல் நடக்குது. ஆனால் அந்த அரசு எவ்வளோ கொடுக்குதுன்னா வெறும் 50,000, 1 லட்சம், 2 லட்சம் தான் கொடுக்குறாங்க. நாங்கள் தான் தொடர்ந்து இருக்கிறோம். அவங்க வந்து நேர்மையாக தொழில் செய்வதற்காக போகக்கூடியவர்கள், அவங்க எந்த விதமான குற்றமும் செய்யாமல் வேறு யாரோ செய்யக்கூடிய தவறுகளுக்காக வந்து அவர்கள் உயிரிழக்கிறாங்க. அவங்களுக்கு 2 லட்சம் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு கசப்பாக இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் வந்து சாராயம் கொடுக்குறவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க. அதனால் அதெல்லாம் பரிசீலனை பண்ணிவிட்டு முதல்ல வந்து இந்த மதுவை ஒழிச்சாதான் எல்லா விதமான சமூகத்தில் அலங்கோலங்களும் நிறுத்தப்படும்.
விவசாயிகள், அதாவது ஓட்டப்பிடாரம் பகுதியும் சரி, தூத்துக்குடி மாவட்டம் தமிழகத்தில் வந்து வண்டல் மண் எடுப்பதற்கு வந்து இப்போ வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்குங்க. அதில் அறிவிச்சதில் பார்த்தீங்கன்னா இப்போ முக்கால்வாசி வந்து வண்டல் மண் போர்வையில் வந்து இப்போ கூட சிறுவைகுண்டத்தில் பார்த்துருப்பீங்க, வண்டல் மண் எடுப்புறேன்னு சொல்லிட்டு சரல் வந்து கொள்ளை பகல் கொள்ளை நடைபெறுது. இதை வந்து காவல்துறையும் கண்டுகொள்ளலை, அதிகாரிகளும் கண்டுகொள்ளலை.
ஓகே, 2011 முதல் 2016 வரையில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அப்போ தமிழ்நாட்டில் அரசாங்கமே பெரும்பாலான ஆறுகளில் மணல் எடுத்தாங்க.
அது மட்டுமின்றி குளங்கள்லேயும் செம்மண் எடுக்கிறதுக்கு வந்து அனுமதிச்சிருந்தாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும்தான் வந்து எந்த குளத்துலேயும் மண் அள்ளுறதுக்கு அனுமதிக்குன்னா அது ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி தான். அந்த அளவுக்கு நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது எந்த இந்த தொகுதியில் இருக்கிற 3 ஒன்றியம் இருக்குது, ஓட்டப்பிடாரம், கருங்குளம், தூத்துக்குடி, எந்த குளத்துலையும் ஒரு பிடி மண் எடுக்க கூட விடலை. உதாரணத்துக்கு வந்து வல்லநாடுக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வந்து எனக்கு வேண்டிய ஒரு நண்பரே வந்து போய் 10 பொக்லின் மோட போய் நின்றுட்டாங்க. இம்மீடியட்டாக கேள்விப்பட்ட உடனே திருநெல்வேலி இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர் வர சொல்லி அதுக்கு பிறகு தூத்துக்குடி இருக்கிற எல்லா நிர்வாகம் போய் மறியல் பண்ணி அந்த மிஷினை வந்து வெளியே அப்புறப்படுத்தணும். அதனால் வந்து இப்போ விரைவில் வந்து இந்த ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி இது வந்து பின்தங்கிய பகுதி, இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும். இங்கே முதல்ல வந்து இந்த காத்தாடிகள் போட்டு வந்து பல விளைநிலங்கள் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து தொழில் வளத்தை பெருக்கணும், இங்கே இருக்கக்கூடிய குளங்கள் வந்து பாதுகாக்கப்படணும், நீர்நிலைகள் பாதுகாக்கப்படணும். என்னுடைய தலைமையில் விரைவில் ஒரு 15 நாளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற இருக்குது.
தமிழகத்தில் வந்து முதலமைச்சர் இரண்டாவது முறையாக வெளிநாடு பயணங்கள் செய்திருக்காரு, அதாவது முதலீடு செய்வதற்காக. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு முதலமைச்சர் வந்து தன் தமிழ்நாட்டை வந்து வளப்படுத்தணுங்கிறதுக்காக, தொழில் வளம் பண்ணணுங்கிறதுக்காக அவர் வந்து வெளிநாடு போகிறாருன்னா அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, அதை வரவேற்கிறோம், அவர் செய்யட்டும். அதே சமயத்தில் தன்னுடைய கட்சிக்காரர்கள் வந்து 2 லட்சம் கோடி ரூபாயை கொண்டு போய் பக்கத்து நாட்டில் கொண்டு போய் ஏன் முதலீடு பண்ணாங்க? அந்த 2 லட்சம் கோடி இருந்துன்னா முதலமைச்சர் வந்து அங்கே போய் 100 கோடிக்கு 200 கோடிக்கு யார்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காதே. அதனால் அவங்க கட்சிக்காரர்கள் வந்து சிங்கப்பூரில், மலேசியாவில், துபாயில், மொரிஷியஸில், உலகத்தினுடைய பிற நாடுகளில் போடக்கூடிய முதலீடுகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக இந்த நாட்டிலேயே போடுற மாதிரி அவர் முதல்ல அட்வைஸ் பண்ணார்னா அவருக்கு ரொம்ப சிரமம் கிடையாது. வெளிநாட்டுக்கு சாதாரணமாக போகலாம், அவர் டூர் போயிட்டு வரலாம், நேரத்தை கழிச்சிட்டு வரலாம், எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரலாம். போய் அங்கே போய் உட்காந்துட்டு கஷ்டப்பட வேண்டியது. அதனால் அவருடைய கட்சிக்காரர்கள் வந்து லட்சக்கணக்கான கோடி கொண்டு போய் எதுக்கு வேறு நாட்டில் போடுறாங்க? அதனால உள்ளூர்லேயே போட சொல்லுங்கள்.
நீட்டு தேர்வு, அதாவது பார்த்தீங்கன்னா நீட்டு தேர்வுனால 7.5% இந்த இடஒதுக்கீடுனால வந்து அதிகமாக வந்து நம்ம பிள்ளைகள் அதிகமாக வந்து பாஸ் ஆயிருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சாதாரண விவசாயத்தை குடும்பத்தை சேர்ந்தவர், எப்போதுன்றான் கிராமத்தை சேர்ந்தவர், நம்ம பாலிமர் கூட செய்தி போட்டோம். அந்த பொண்ணுக்கு டாக்டர் பட்டம், அதாவது இங்கே கிடச்சிருக்கு, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இதை வந்து முதல்ல திமுகவும் அதை சார்ந்திருக்கிற அடிவருடிகளும் சில சமூக ஆர்வலர்களும் கொஞ்சமாவது மனச்சாட்சியோடு பார்க்கணும். 2017ஆம் ஆண்டு முதல் முறையாக வந்து அந்த நீட் தேர்வு குறித்து வந்து பிரச்சனை வந்தபோது தமிழ்நாட்டில் இயந்திரத்தனமாக திமுகவும் சில சில கட்சிகளும் வந்து நீட் தேர்வுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்தாங்க. அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளவோ வந்து எனக்கு எதிராக வந்து பேசுனாங்க, அவதூறு பண்ணாங்க எல்லாம். நான் வந்து நீட் தேர்வால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்கள், ஏழை மாணவர்கள், ஏதுமற்றவர்கள் மிகப்பெரிய பலனடைவார்கள். தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் மட்டும்தான் கஷ்டப்படுவாங்க. அதுக்கு பிறகு அகில இந்திய அளவிலேயே பல இடங்களை வந்து மற்ற மாநிலங்களுக்கு இருக்கிற இடங்களையும் கூட எடுக்கிற அளவுக்கு இவங்க திறமை வாய்ந்தவர்கள் சொன்னப்போ அவங்க காதில் ஏறல.
ஆச்சுங்களா? இப்போ வந்து நான் 7 வருஷத்துக்கு முதல்ல ஃபைட் பண்ண போராடுந்து இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அதாவது வந்து பெரிய பின்புலம் இல்லாமல் 1 கோடி கொடுத்தா தான் 2 கோடி கொடுத்தா மருத்துவராக முடியுங்கிற நிலை மாறி ஒரு வருஷமாக 2 வருஷமாக உட்கார்ந்து படித்தா வந்து டாக்டராக முடியுங்கிற நிலை வந்திருக்குது. அது வந்து மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதான் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு கொள்கையில் வந்து தெளிவாக இருந்தால், நோக்கம் சரியாக இருந்தால் நிச்சயமாக அது வந்து இன்றில்லாலும் என்றாவது பலன் கிடைக்குங்கிற அடிப்படையில் 2017 நான் நீட் தேர்வு வேண்டும், அதன் மூலமாக தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் ஏழை எளிய குடும்ப பிள்ளைகளுக்கும் நன்மை கிடைக்கும்னு சொன்னது இன்றைக்கி வந்து அது நனவாய்க்கிற அளவுக்கு சந்தோஷம். அது அந்த 7.5 சேர்ந்து உபயோகமாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.